சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
மாமா, இந்த கடலை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குல்ல?
அழகாதான் இருக்கு, ஆனா உன் அழகுக்கு முன்னாடி அது கம்மிதான்.
<laughs> இப்போ நல்லா பேச கத்துக்கிட்டீங்க.
எல்லாம் உன்கிட்ட இருந்தா கத்துக்கிட்டது.
சரி மாமா, உங்களுக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும்?
பாரு, எனக்கெல்லாம் இந்த இப்ப இருக்க ட்ரெண்டிங் பசங்க மாதிரி எனக்கு ரொமான்டிக்கா உன்னை இவ்வளவு பிடிக்கும் அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியாது. எனக்கு உன்னை பிடிக்கும், என் உயிர் அளவுக்கு உன்னை பிடிக்கும்னு வச்சுக்கோ. ஏன்?
இப்போ மாமா, உங்களுக்கு உங்க உயிர் முக்கியம்தான். அப்போ அந்த அளவுக்கு நானும் உங்களுக்கு முக்கியம்தான். என்ன மாமா?
ம் ஆமா, அதுல என்ன டவுட்டு?
இதுதான் கரெக்டான நேரம். மாமா மனசுல அந்த மகி இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடலாம். மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்க மறைக்காம உங்க மனசுல உள்ளதை அப்படியே சொல்லணும்.
ம் கேளு சந்தியா, உன்கிட்ட நான் என்ன மறைக்க போறேன்?
மாமா, உங்க ஃப்ரெண்டு மகி இருக்காங்களா, அவங்கள உங்களுக்கு பிடிக்குமா?
ம் பிடிக்குமே.
பிடிக்குமா? எந்த அளவுக்கு பிடிக்கும் மாமா?
உன்னை எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மகியும் பிடிக்கும்.
எப்படி மாமா என் அளவுக்கு அந்த பொண்ணை உங்களுக்கு பிடிக்கும்? நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு, அவங்க உங்க ஃப்ரெண்டு தானே, அப்போ என்னோட கம்மியா தானே அவங்க உங்களுக்கு பிடிக்கணும்.
என்ன நம்ம ஆளு திடீர்னு இப்படி கொந்தளிக்குது? மகிய பிடிக்கும்னு சொன்னா கொஞ்சம் பொசசிவ் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். சரி, கூட கொஞ்சம் மகிய வச்சு ரெண்டு மூணு பெட்டு போடுவோம், என்னதான் பண்றேன்னு பாப்போம்.
சரி மாமா, மகியும் என் அளவுக்கு பிடிக்கும்னு சொல்றீங்க. திடீர்னு மகிக்கு கல்யாணம் நடக்கும் போச்சுல மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லிட்டு அவளை உங்களை தாலி கட்ட சொன்னா நீங்க மகி கழுத்துல தாலி கட்டிடுவீங்களா?
இது கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான், இருந்தாலும் நான் மகி கழுத்துல தாலி கட்டிடுவேனே.
அப்போ என்னோட நிலைமை?
ஐயோ, அவன் மூஞ்சி பாரு, பார்க்கவே பாவமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, கூட கொஞ்ச நேரம் விளையாடுவோம்.
மாமா, நான் கேட்டதுக்கு எனக்கு பதிலே சொல்லல.
பாரு சந்தியா, நான் உன்னை கல்யாணம் பண்ணாட்டி கூட உன்னை பாத்துக்கிறதுக்கு உங்க அம்மா அப்பா இருக்காங்க. ஆனா மகிக்கு அவங்க பாட்டி மட்டும்தானே, பாட்டிக்கு அப்புறம் பார்க்க யாரும் இல்லைல்ல. அதனால அந்த சுச்சுவேஷன் வந்தா நான் அவளை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
அப்போ நீங்க மகிய கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கீங்க?
ஏய், நீ கேட்ட அதனால நான் அப்படி சொன்னேன். ஆனா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாதான்.
மாமா சொல்றத பார்த்தா மகிக்காக என்ன பாதிலே விட்டுருவாரு போல இருக்கே. அந்த பொறுக்கியும் என்னை விட்டுட்டு சோனிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்போ அந்த ஆதி சொன்ன மாதிரி நான் நடுத்தருவுல தான் நிக்கணுமா? நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? ஏன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் எதுக்கு இந்த அசிங்கத்தோட நடு ரோட்ல நிக்கணும்? நான் சாவ போறேன். நான் சாவுறது தான் ஒரே வழி.
ஓய் சந்தியா, எங்க போற?
நான் எங்கேயோ போறேன், உங்களுக்கு என்ன?
கிட்ட போய் கடலை ரசிக்க போறியா? சரி சரி, ரசிச்சுட்டு வா. ஏ சந்தியா, ரொம்ப ஆழமா போகாத, அலை வந்து இழுத்துட்டு போயிடும்.
அல இழுத்துட்டு போனா போகட்டும், நான் யாருக்காக உயிரோட வாழணும்?
என்ன இவ இப்படி சொல்றா? மகிய பத்தி லாட்டா சொன்னது சீரியஸா எடுத்துக்கிட்டாலோ? சந்தியா போகாத, நான் மகிய பத்தி சொன்னது உனக்கு கொஞ்சம் வெறுப்பேத்துறதுக்கு தான்.
அது எப்படி மாமா விளையாட்டுக்கு உடனே இந்த வார்த்தைலாம் வாயில வரும்? உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்க போய் தானே அது வார்த்தையா வெளியே வந்திருக்கு. நான் ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல டிஸ்டர்பா இருக்கணும்? நீங்க அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க, நான் போறேன். ஓய் மிஸ்டர் ரோமியோ, இந்த Dress எனக்கு எப்படி இருக்கு?
என்னடி எல்கேஜில உள்ள Dress மாதிரி இருக்கு, இதையே போட்டுக்கிட்டு நிக்கிறா? கை காலு அங்கங்க தெரியுது பாரு. இங்க வேற நிறைய கொசு இருக்கு, கொசு கடிச்சிட போகுது. போய் பெரிய ட்ரெஸ்ஸா போய் போட்டு வா போ. காமெடி பண்ணிட்டு இருப்பா. உன் வேலைய என்கிட்டயேவா காட்டுற?
என்ன இவன், நமிதாவும் என்னமா தான் Dress போட்டிருந்தாங்க, அவங்கள மட்டும் குறு குறு குறுன்னு உத்து பார்த்தான். நானும் அதை மாதிரி தான் மாடலா Dress போட்டிருக்கேன், என்ன மட்டும் பெட்டிக்கோட் போட்டிருக்கான்னு சொல்றான். இவனை இப்படியே விடக்கூடாதே. கொஞ்சம் பொறுடா, அடுத்த காஸ்டியூமை மாத்திட்டு வரேன்.
பாருடா என் மன்மதா, நான் எப்படி இருக்கிறேன்? அழகா இருக்கேனா?
ஐயோ என்ன அழகுடா, சும்மா இருக்கலாம் பேசாம நம்ம பாட்டு இருந்தாலும் சொரிஞ்சுக்கிட்டே இருக்காள. சரி, இதுக்கு மேல நம்மளால இருக்க முடியாது, இது போயிட வேண்டியதுதான்.
பக்கத்திலே வந்துட மாட்டேன்னு சொன்னா இப்போ பக்கத்துல வந்து நிக்கிற.
இந்த பாருடி, உன்னெல்லாம் பாக்குறதுக்கு நான் பக்கத்துல வரல. நீ போட்டிருக்க ட்ரெஸ்ல ஏதோ டிசைன் இருந்துச்சு, தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியல, அதான் பக்கத்துல வந்து என்ன டிசைன் பார்க்கலாம் தான் வந்தேன்.
அப்போ நீ என் அழகு பார்க்க வரல, ஏதோ டிசைனை தான் பார்க்க வந்திருக்கா. எங்க எந்த டிசைனை பார்க்க வந்திய?
நீ கை வச்சிருக்க இடத்துலதான் அந்த டிசைன் இருக்கு. கையை எடுடி, நீ வேற மறைச்சுக்கிட்டு. அந்த இடுப்பு கிட்ட தான் ஒரு டிசைன் எனக்கு தெரியுது.
இப்போ நீ பாக்குற டிசைன் தெளிவா தெரியுதா?
ம், சூப்பரா தெரியுது.
என்ன பச்சைக்கண்ணு வாங்காம டிசைனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? அவ்வளவு அழகா இருக்கா?
எப்படிடி சொல்றது, கொஞ்சம் அழகுனா உடனே சொல்லிடலாம். இப்பதான் கோடிக்கணக்குல அழகு அப்படி கொட்டி கிடக்குதே. அந்த டிசைன் மட்டும் தனியா தெரியுது. அதுல ஒரு ஓவியத்தை தீட்டிடலாமான்னு நினைக்கிறேன்.
ம், தீட்டுவீங்க. நான் காமிச்சாதானே உங்களால ஓவியத்தை தீட்ட முடியும்.
நீ எப்படி என்கிட்ட காமிக்காம போறான்னு பாப்போம். சும்மா இருந்த என்ன நீ தானே வம்புக்கு இழுத்தா, அப்புறம் நான் விடுவேனா? இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு ஓவியத்தை தீட்டாம விட மாட்டேன் பாரு.
நீ ஒரு தைரியசாலியா இருந்தா என் இடுப்பை தொட்டு ஓவியத்தை வரைஞ்சு பாரு. உன்னால முடியுமான்னு பாப்போம். என்ன புடி பாப்போம், புடி பாப்போம்.
ஏ சோனி, ஓடாத. நீயா வந்தனா சேதாரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதே நானா புடிச்சா சேதாரம் பல மடங்கா இருக்கும், பாத்துக்கோ.
முடிஞ்சா என்ன வந்து புடி பாப்போம். நீ அப்படி என்னதான் என்ன சேதாரம் பண்றேன்னு நானும் பாக்குறேன். முடிஞ்சா புடி புடி.
அத்தை அத்தை அப்பா வராவ. ஐயோ அண்ணே, அண்ணன் பார்த்தா தப்பா நினைப்பான காவியா. வாங்கத்த வாங்கத்த, ஓடிடுவோம். காவியம்மா உங்க அம்மா. ஐயோ அத்தை, அம்மாவை கூப்பிட்டா அப்பா பாத்துருவாரு. அம்மா எப்படியாச்சும் சமாளிச்சுக்கிட்டோம், நம்ம கிளம்பிடுவோம் அத்தை, வாங்க.
ராணி என்ன நம்ம பிள்ளையும் மருமகனும் இருக்கிற ரூமை இப்படி உத்து பார்த்துட்டு இருக்கா?
கொஞ்சம் பொறு வசந்தி, இப்பந்தான் நம்ம புள்ள மாப்பிள்ளை கிட்ட சிரிச்சு பேசுற சவுண்டு கேக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னுட்டு போயிடலாம்.
ஏன் வசந்தி அடிக்கிறா? இவ்வளவு நேரம் நீ தானே கதவு கிட்ட நின்னு கேட்டா, இப்ப தானே நான் கதவு கிட்ட வந்தேன், அதுக்குள்ள என்ன அடிக்கிறா? நீ நீங்களா நீங்க எப்ப வந்தீங்க?
ஏண்டி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நம்ம பொண்ணும் மருமகனும் இருக்கிற ரூமை இப்படி ஒட்டு கேட்டுட்டு இருக்க?
என்னங்க காவியாவும் வசந்தியும் இங்கதான் நின்னாங்க, அவங்களும் எங்க?
அறிவு கட்டவில்லை, உன்ன மாதிரியா எல்லாரும் ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. வசந்தி அங்க சோபால டிவி பார்த்துட்டு இருக்கா, காவியா அவ ரூம்ல இருப்பா.
இல்லைங்க, நம்ம புள்ள மாப்பிள்ளை கூட சந்தோஷமா இருக்கலான்னு தான் பார்க்கலான்னு வந்தோம்.
அறிவு இருக்கா ராணி? ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை ரூமை விட்டு கொஞ்சம் தள்ளி வா. மாப்பிள்ளைக்கு மட்டும் நீ ஒட்டு கேட்கறது தெரிஞ்சிச்சு அவர் உன்னை பத்தி என்ன நினைப்பாரு?
கொஞ்சமாச்சும் நாகரிகமா நடந்துக்கிறா நீ, சின்ன பிள்ளைத்தனமா பண்ற. மாப்பிள்ளை இப்படி பேசுறது நீ ஒட்டு கேட்டா அவர் நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாரு? அவரே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் தங்கி இருக்காரு நம்ம வீட்டுல. இந்த நேரத்துல நீ இப்படி பண்றா, இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா நம்ம பிள்ளை என்ன நினைப்பாரு, நம்ம குடும்பத்தை என்ன நினைப்பாரு? உனக்கு கொஞ்சமாச்சும் அசிங்கமா இல்லையா?
எனக்கு நான் மாப்பிள்ளையும் பொண்ணும் பேசுறத கேட்க ஆசையாங்க. நம்ம புள்ள சந்தோஷமா இருக்கிறாளா என்னன்னு தெரியல. சரி வந்து நின்று தெரிஞ்சுக்கிடலாமேன்னு தான் வந்தேன்.
உனக்கு தெரிஞ்சுக்கணும் உன் பொண்ணை கூப்பிட்டு வச்சு தனியா பேசு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற ரூம்ல இப்படி காதை வச்சு கேட்டுக்கிட்டா இருக்கிறது?
ஆமா, உங்க பொண்ணு அப்படியே சொல்லிட்டு தானே மறுவேளை பாப்பா. அவட்ட கேட்டோம், அவ புடி கொடுக்காம பேசினா, அதனாலதான் இப்படி ஆயிப்போச்சு.
இந்த பாரு ராணி, இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காத. நம்ம பொண்ணு கிட்ட கேட்டியா அவ சொல்லாட்டி விட்டுரு. அவட்ட நீ கேட்டோ அவ சொல்லணும்னா அவளுக்கு சொல்றதுல விருப்பம் இல்ல. நீ அவட்ட கம்பல் பண்ணாத. ஏதாவது பிரச்சனைனா அவளே வந்து சொல்லுவா, அப்ப பாத்துக்கலாம்.
ஆமா, பேசுற பேச்ச பாரு. சொல்ல விருப்பம் இல்லாட்டி பிள்ளைய அப்படியே விட்டுணுமா. அப்படியே விட்டுட்டா அவ ரெண்டு பேரும் அப்படியே தான் இருப்பாவ. என்னைக்கு நமக்கு ஒரு பேரன் பேத்தியை பெத்து தருவாவ? என்ன ஏது நம்ம தானே பார்க்கணும். ஒரு பொறுப்பு கிடையாது இந்த மனுஷனுக்கு. பேச்சு மட்டும் வாய்க்குள்ளேயே பேசுவாரு.
எல்லாரும் போயிட்டாங்களா? எப்பா உங்களை நம்ப வைக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டேன். என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு இவளை நம்ப வைக்க. கடவுளே கடவுளே, நம்பியிருப்பாங்களா? ஆ, நம்ம பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்துச்சுல, நம்பியிருப்பாங்க.
ஏன் விஜய் ஏன் விஜய் இப்படி முட்டாள்தனமா பேசுனா? பாவம், அவளே டிப்ரெஷன் சொல்லி தான் இங்க வந்தா. வந்த இடத்துல அவளுக்கு ஆறுதலா பேசாம ஏதோ விளையாட்டுத்தனமா பேசுறேன்னு சொல்லி அவ தப்பான முடிவெடுக்க நானே காரணமாயிட்டேனே.
ஓ சந்தியா, என்னை விட்டு போகாத சந்தியா. நீ இல்லாத உலகத்துல என்னால வாழ முடியாது சந்தியா. சந்தியா, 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 என்ன பாரு. ஏன் சந்தியா, ஏன் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்த? நீ இல்லாத உலகத்துல நான் எப்படி வாழ முடியும்? உனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் உங்க அம்மா அப்பா கிட்ட எப்படி சொல்லுவேன்?
ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? மழையை தானே யாசித்தோம்.
கண்ணு திற சந்தியா, சந்தியா ப்ளீஸ் என்ன பாரு, என்ன பாரு சந்தியா.
நான் பேசுறது உன் காதுல கேக்குதா? உனக்கு மட்டும் ஏதோ ஆச்சுன்னா அடுத்த செகண்ட் நானும் உன் கூடயே வந்துருவேன். இந்த உலகத்துல இருக்க மாட்டேன் சந்தியா. கண்ணை திறந்து பாரு, என்ன பாரு சந்தியா.
ஏன் ஏன் மாமா என்ன காப்பாத்துனீங்க? நான் உயிரோட இருந்து உயிரோட இருக்கு யாருக்கு பயனு? என்ன செத்து தொலைட்டுன்னு விட்டுற வேண்டியதானே, என்னை ஏன் காப்பாத்துனீங்க?
என்னடி பேசுற? அடிச்சுன்னு வச்சுக்கோ பல்லுக்கு இல்ல தெரிச்சிரும். உனக்கு வேணா உன் உயிர் முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு உன் உயிர் முக்கியம். இப்ப என்ன, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல, அப்ப என் கூட வா.
மாமா மாமா என் கையை விடுங்க. என்னை எங்க இழுத்துட்டு போறீங்க மாமா?
நீ எடுத்திருக்க முடிவுக்கு உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன். நீ கோழையா சந்தியா? நம்ம மாமா உண்மை சொன்னாரா பொய் சொன்னாருன்னோட புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாதா உனக்கு? கொஞ்ச நேரத்துல எங்க எல்லாத்தையும் மறந்துட்டாளா? வாயை மூடிட்டு வா.
மாமா கையில என்ன தாலி?
நான் உன்னை ஏமாத்திருவேன்னு பயந்து தானே சந்தியா நீ இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்த. இது சாமி கழுத்துல இருந்து எடுத்த தாலி தான். நான் இந்த தாலி இப்பவே உன் கழுத்துல கட்டி நான் உன்னை என் பொண்டாட்டி ஆக்கிறேன்.
இல்ல இல்ல, இப்போ இந்த தாலி என் கழுத்துல கட்ட வேண்டாம் மாமா, கட்ட வேண்டாம் மாமா.
இந்த பாரு சந்தியா, நீ அத்தை மாமாவுக்கு பையன் தானே, இந்த தாலியை வேண்டாம்னு சொல்றா. அத்தை மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன். எப்பனாலும் நீ என் பொண்டாட்டி ஆக போறாதானே, அதுக்கு இப்பவுமே உன்னை தாலியை கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிக்கிறியே. என் மேல இருக்கிற பயம் உனக்கு போயிடும் இல்ல?
என்ன மன்னிச்சுக்கிடுங்க மாமா. எங்க அப்பா அம்மாவுக்கு பயந்துலாம் அந்த தாலியை வேண்டாம்னு நான் சொல்லல. இப்போ நீங்க தாலி கட்டினா கூட நான் ஏத்துக்க தயாரா தான் இருக்கேன். ஆனா உங்க மேல சந்தேகத்தோட அந்த தாலியை வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை மாமா. அது எனக்கு எப்பவுமே குற்ற உணர்ச்சியா இருக்கும். என்னைக்கு நீங்க சந்தோஷமா இந்த தாலியை என் கழுத்துல கட்டுறீங்களோ அப்போ அந்த தாலியை நான் வாங்கிக்கிட்டேன் மாமா. இப்போ எனக்கு வேண்டாம் மாமா அந்த தாலி. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ண பார்த்திருக்கேன். என் மேல இவ்வளவு அன்பா இருக்கிற உங்களை விட்டுட்டு போறதுக்கு நான் முடிவு எடுத்துட்டேனே. என்னை மன்னிச்சுக்கிடுங்க மாமா, என்னை மன்னிச்சுக்கிடுங்க மாமா.
சாரி சந்தியா, உன் நிலைமை என்னன்னு தெரிஞ்சும் நான் உன்கிட்ட இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா பேசியிருக்க கூடாது. நான் பேசுனது உன் மனசை எவ்வளவு காயப்படுத்தியிருந்தா நீ இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்திருப்ப. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நான் தான். உன் கைய காலான்னு நினைச்சு கேக்குற, மன்னிச்சிரு சந்தியா, என்ன மன்னிச்சிரு.
திசையும் போனது, திமிரும் போனது, தனிமை தீர வாடினேன்.
நீங்க ஏன் மாமா சாரி கேக்குறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஏன்னா என் வாழ்க்கையில நிறைய ஏமாற்றத்தை நான் பார்த்துட்டேன் மாமா. அதனால நீங்களும் என்னை விட்டுட்டு போயிருவீங்களோன்னு என் மனசு தாங்காம தான் இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டேன் மாமா. என்னை நீங்க தான் மன்னிச்சுக்கிடணும் மாமா.
இந்த பாரு சந்தியா, புடிக்குதா புடிக்கலையான்னு புரிஞ்சுக்காமலே இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறனால தான் நம்ம நாட்டுல நிறைய உயிர் பறிப்போகுது. அதனால எதுனாலும் தெரிஞ்சுக்கிட்டு தான் முடிவு எடுக்கணும்.
நீயும் கொஞ்ச நேரத்துல என்ன புரிஞ்சுக்காம தானே தப்பான முடிவு எடுக்க பார்த்த. நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா, நீ இல்லாட்டி என்னோட நிலைமை என்னன்னு? இந்த பாரு சந்தியா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி எப்படிலாம் வாழணும்னு சொல்லிட்டு கனவு கோட்டையே கட்டி வச்சிருக்கேன். நீ அது ஒரு நிமிஷத்துல தகுடுபடி ஆக்க பார்த்துட்டல.
இந்த கோயில சாட்சியா வச்சு நான் ஒண்ணு சொல்றேன், எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா அது நீ மட்டும்தான். உன்னை தவிர என் மனசுலயோ என் வாழ்க்கையிலயோ சரி யாருக்குமே இடம் கிடையாது. அதை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ.
ஐயோ, இவ்வளவு தங்கமான உங்களை கொஞ்ச நேரத்துல தப்பா நினைச்சிட்டேனே. உங்களை நான் மிஸ் பண்ண பார்த்துட்டேனே மாமா. நீங்க எனக்கு வேணும். I love you மாமா, I love you.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே கண்ணீர்.
முத்தங்கள் கலந்ததினாலே காயம் படும் வேலை காதல் மறந்தாகும் காதல் மடி மீது.
என்னம்மா கண்ணு வசமா மாட்டிக்கிட்டியா? என்னால என்ன பண்ண முடியும் தானே கேட்டா? வா, என்னால என்ன முடியும்னு இப்ப பண்ணி காமிக்கிறேன்.
ஐயோ, இவன் உண்மையாவே நம்மள ஏதாச்சும் பண்ணிடுவானோ? நான் சும்மா தான் வெளியே உள்ளவங்களுக்காக நடிச்சேன். இவன் உண்மையாவே நம்பிட்டான் போல இருக்கே. இவன்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? டேய் டேய், என்னை இறக்கி விடுடா.
முடியாது முடியாது, என்னால இறக்கி விட முடியாது. என்னால என்ன பண்ண முடியும்னு கேட்டல, என்னால என்ன பண்ண முடியும்னு நான் உனக்கு காட்டுறேன்.
என்னடா பண்ற?
ஏய், என்ன ஒண்ணும் பண்ணலையே.
டேய், என்னை விட்டுடா. நீ பண்றது தப்பா இருக்குது, விட்டுரு.
நீ சொல்றது புரியல. ஏண்டி நானா உன் பக்கத்துல வாரேன்னு சொன்னேன்? நீ தானடி என்ன தேவையில்லாம உஸ்பேத்துனா? இப்போ உஸ்பேத்தி விட்டுட்டு இது தப்புன்னு சொல்ற?
இந்த பாருடா, நான் விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன்.
இந்த மாதிரி நீ விளையாட்டுக்கு சொன்னியோ எதுக்கு சொன்னியோ, ஆனா நீ முடிஞ்சா ஏதாச்சும் பண்ணுன்னு சொன்னல, அதனால நான் பண்ணாம விட மாட்டேன்.
தெரிகிற போதும் நாம் இன்பம் கொள்வது தீது. அடி பூகம்ப வேளையிலும் இருவான் கோரி கலறிக்கொள்ளும். தேகத்தை அணைத்து விடு, சுடும் தீ கூட அணைந்து விடும். அடவும் பேச்சிலும் விடும் உன் மூச்சிலும்.
டேய் டேய் டேய், என்னை விடுடா, நான் பிராங்க் பண்ணேன்டா.
என்னது பிராங்கா?
ஐயோ ஆமாடா, நான் சும்மா உன்னை உசுப்பேத்துறதுக்காக பிராங்க் பண்ணேன்டா, விடுடா.
என்னது பிராங்க் பண்ணியா?
ஆமா,
ஏண்டி நான் உன்னை ஏதாச்சும் பண்ணேனா? செவனேன்னு தானே என் வேலையை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். நீ தானடி வந்து என்ன உஸ்பேத்துனா? உஸ்பேத்திட்டு இப்போ நீயா பிராங்க் பண்றேன்னு சொல்றா? ஏண்டி?
அது அது வந்து நீ சிலைய பார்த்துட்டு இருந்தியா, உன்னை ஏதாச்சும் பண்ணணுமேனு தோணுச்சு, அதனாலதான் அப்படி பண்ணுனேன். சாரி.
என்னது அப்போ நான் செல்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு தான் அப்படி பண்ணியா? அறிவு இருக்காடி உனக்கு? இந்த பாருடி, ஏய் என்ன பாரு.
இந்த படி நான் எப்பவும் இப்படியே இருப்பேன்னு நினைக்காத, நான் ஆம்பளை. சும்மா இருந்தா என்ன உசுப்பேத்திட்டு நான் பிராங்க் பண்றேன்னு சொல்றா. இந்த பாரு, இப்போ கூட உன்னை எது வேணாலும் என்னால பண்ண முடியும். ஏன்னா நீ என் பொண்டாட்டி, யாரும் என்ன கேட்க போறது இல்ல. இப்போ கூட நீயா வந்து என்கிட்ட சீன் போட போய் தான் சரி நீ ஆசைப்படுறியா நீ நான் வந்து உன்னை நெருங்கினேன். ஆனா நீ பிராங்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி என் மனச சுக்குநூறா நொறுக்கிட்டாடி.
சாரி சாரிடா.
உன் சாரியை கொண்டு குப்பையில போடு. இந்த பாரு, என்ன ஒரு தடவை பிராங்குன்னு சொல்லி என்ன உசுப்பேத்தினான்னு வச்சுக்கோ, நான் எப்பவும் ஒரு போல இருக்க மாட்டேன். ஒரு ஏடா கூடான்னு ஏதாச்சும் பண்ணிருவேன், பார்த்து இருந்துக்கோ. மூஞ்ச பாரு, சீ தள்ளி போடி.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். சும்மா இருந்தவனை வம்பு கிழுத்ததே நான் தான். என்னைக்குமே அவன் தப்பான எண்ணத்துல ஒரு நாள் என்ன நெருங்கினதே கிடையாது. ஆனா நான் இன்னைக்கு அவன் உணர்வுகளோட விளையாண்டுட்டேன். சாரிடா. இனி உன் உணர்வுகளோட ஒரு நாள் நான் விளையாட மாட்டேன்டா. சாரிடா.